Hi hello viewers, welcome back to Vasanthabala Impon jewellery. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா ராசிக்கல் மோதிரம் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன் மெட்டலால் தாங்க பண்ணியிருக்கோம். நம்ம என்ன ராசியோ அதுக்கேற்ற மாடல்ஸ், வெரைட்டிஸ், டிசைன், ஸ்டோன்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டெய்லி வேர் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன் பார்த்தீங்கன்னா நம்ம பழைய 18 கேரட் கோல்டு மாதிரி தான் வருமே தவிர நமக்கு கருத்து போகாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம லேடிஸ்க்கு போடுற மாதிரியான கலெக்ஷன்ஸ், வெரைட்டிஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஸ்டோன்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட ஜென்ஸ் போடுற மாதிரியான ஐம்பொன் ரிங்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நம்மள்ட்ட சாமி மோதிரம் கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்ன மாதிரி சாமி மாடல் உங்களுக்கு வேணும்னாலும் நம்மக்கிட்ட அது அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வந்து பார்க்கலாம். இல்லைனா கொரியர் சர்வீஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓவரால் கொரியர் சர்வீஸ் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும்னா நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, மதுரை-தேனி மெயின் ரோடு, தேவசிலை பக்கத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you.